அன்பிற்கினிய சொந்தங்களே, ஊடகத்திலே எம்மோடு இணைந்திருக்கின்ற ஊடக நண்பர்களே, வாழ்த்துகின்றோம். இறை வார்த்தையை கேட்க வரவேற்கின்றோம். நமக்கு தரப்பட்டிருக்கின்ற அற்புத புதையல் இறைவாக்கு. கேட்போம், பயன் பெறுவோம், பலன் கொடுப்போம். பொதுக்காலத்தினுடைய மூன்றாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை பொழுது வாசிக்க கேட்போம் கருத்தாய்.
இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற வருகின்றேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து பத்து முடிய. சகோதரர் சகோதரிகளே, வரப்போகும் நலன்களின் உண்மை உருவை திருச்சட்டம் எடுத்துக்காட்டவில்லை. அது அவற்றின் நிழலாக மட்டுமே உள்ளது. எனவேதான் ஆண்டுதோறும் இடைவிடாமல் செலுத்தப்படும் அதே பலிகளால் வழிபட வருபவர்களை நிறைவுள்ளவர்களாக்க அதற்கு வலிமை இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் பலி செலுத்துவது நின்றிருக்கும் அல்லவா? ஏனெனில் வழிபடுபவர்கள் ஒரே முறையில் தூய்மை அடைந்திருந்தால் பாவத்தை பற்றிய உணர்வே அவர்களிடம் இராதே. மாறாக பாவங்கள் நீங்கவில்லை என்பதை அந்த பலிகள் ஆண்டுதோறும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கின்றனர். ஆம், காளைகள், வெள்ளாட்டு கிடாய்கள் இவற்றின் இரத்தம் பாவங்களை போக்க முடியாது. அதனால்தான் கிறிஸ்து உலகிற்கு வரும் வந்தபோது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை. ஆனால் ஓர் உடலை எனக்கு அமைத்து தந்தீர். எரிபலிகளும் பாவம் போக்கும் பலிகளும் உமக்கு உகந்தவை அல்ல. எனவே நான் கூறியது, என் கடவுளே, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகின்றேன். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது என்கின்றார். திருச்சட்டத்தின்படி செலுத்தப்பட்ட போதிலும் நீர் பலிகளையும் காணிக்கைகளையும் எரிபலிகளையும் பாவம் போக்கும் பலிகளையும் விரும்பவில்லை. இவை உமக்கு உகந்தவை அல்ல என்று அவர் முதலில் கூறுகின்றார். பின்னர் உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்றார்.
பின்னே அதை நிலைக்கச் செய்ய முன்னே அதை நீக்கிவிடுகிறார். இந்த திருவுளத்தால்தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதன் மூலம் நாம் தூயவர் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பது. உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே, இதோ வருகிறேன்.
உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே, இதோ வருகிறேன்.
உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே, இதோ வருகிறேன்.
உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே, இதோ வருகின்றேன்.
நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்தார்.
உமது திருவுளம் நிறைவேற்ற கடவுளே, இதோ வருகின்றேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் மூன்று, வார்த்தைகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகின்றார்கள் என்று அவரிடம் கூறினார்கள். அவரோ அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவருடைய பெயரால் உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றோம். இனிய நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுக்காக, எம்மவருக்காக, எம்முடைய இந்த இறைவாக்கு நற்செய்தி அறிவிக்கின்ற இந்த பணிக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆண்டவருடைய மேலான ஒரு பரந்துபட்ட பார்வை, யாரெல்லாம் கடவுளினுடைய திருவுளத்தை நிறைவு செய்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருமே எனக்கு சொந்தமே, என்னுடைய தாயாக, சகோதரர்களாக, சகோதரிகளாக இருக்கின்றார்கள் என்பதனை மிக அற்புதமாய் எடுத்துச் சொல்லுகின்றார். கடவுளினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவர்கள், அதாவது கடவுளுக்காக அர்ப்பணமாக்கி தங்களது வாழ்க்கையை கடவுளுக்காய் யாரெல்லாம் செலவழிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தாயாம் திரு அவையை சேர்ந்தவர்கள் என்பதனை மிக அற்புதமாக படம் பிடித்து காட்டுகின்றார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. மிக உயர்ந்தவராக அவர் இருக்கின்ற போதிலும் கூட எல்லாவற்றையுமே படைத்து ஆண்டு காத்து பராமரித்து வருபவராக இருக்கின்ற போதிலும் கூட மண்ணுலகிலே இருக்கின்ற மனிதர்கள் யாரெல்லாம் அந்த கடவுளினுடைய திருவுளத்தை நிறைவு செய்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேருமே என்னுடைய சொந்தமே என்று சொல்லுகின்ற ஒரு பரந்த விரிந்த நல்ல அற்புதமான பார்வையை நாம் இங்கு பார்க்கின்றோம். உண்மையிலேயே இயேசுவினுடைய மக்கள் திரு அவையினுடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகள் என்று நாம் நம்மை சொல்லிக்கொள்ள முற்படுகின்றோம் என்று சொன்னால் இத்தகைய ஒரு பரந்த பார்வை நமதாக வேண்டும் என்பதுதான் அவசியமான ஒன்று. காரணம், இன்றைக்கு பலவாறாக நாம் நம்முடைய வாழ்விலே பிரிந்து நிற்கின்றோம். ஒரே ஆலயத்திற்குள்ளாக நாம் ஒன்று கூடினாலும் கூட எண்ணற்ற வேறுபாடுகள், எண்ணற்ற வித்தியாசங்கள் நம்மை பிறரிடமிருந்து பிரித்து பார்க்கின்றது என்பதுதான் உண்மை. நான் இந்த குலத்தைச் சேர்ந்தவன், நான் இந்த தொழிலைச் சேர்ந்தவன், நான் இத்தகைய நகைகளை அணிந்திருக்கின்றேன், நான் இத்தகைய ஒரு பாரம்பரியத்திலே வந்திருக்கின்றேன், நான் இந்த குலம், நான் இந்த கோத்திரம் என்று பலவற்றை சொல்லி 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 மற்றவர்களிடமிருந்து நம்மை பிரித்து பார்ப்பதனால் நாம் கடவுளினுடைய மக்களாகிவிட முடியுமா? கடவுளினுடைய மக்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியுமா? கேட்டு பார்க்க இந்த நாள் நமக்கு அழைப்பு தருகிறது. உண்மையிலேயே இறைமகனது பார்வை நமது பார்வையாய் இல்லை என்று சொன்னால் அவருடைய மந்தையைச் சேர்ந்த ஆடுகள் என்று நாம் சொல்லிக்கொள்ள முடியாது. நாம் கிறிஸ்து அவர்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியாது என்பதைத்தான் இறைவன் மிக அழகாக கூறுகின்றார். இதற்கு அவர் தன்னுடைய தாயையே மிக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுவதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. கிறிஸ்துவிலே எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பிரிவினைகள் உண்டு என்பதிலே மாற்று இல்லை. சிந்தனையிலே உண்டு, எண்ணத்திலே உண்டு, நடையிலே உண்டு, பாவனைகளிலே உண்டு. இவ்வாறு பலவாறு நம்முடைய சிந்தனைகள் எல்லாமே மாறுபட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் கடவுளினுடைய அந்த மேலான பார்வையிலே நாம் எல்லாருமே ஒன்று என்று சொல்லுகின்ற அந்த நிலைப்பாடு இருக்குமேயானால் உண்மையிலேயே இறையாட்சி நமது மத்தியிலே உள்ளது என்பதுதான் உண்மை. இந்த நல்ல அற்புதமான சிந்தனையோடு இந்த நாளை இனிதாய் நாம் ஆக்குவோம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களது நல்வாழ்த்துக்கள். ஆமென்.